அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சிட்டி pastors ஃபெலோஷிப்புக்கு வருகை தந்திருக்கிற இந்த ரபனி கூடுகையில் இருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். நாம் ஒரு சில வேத வசனங்களை அல்லது கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்ட வார்த்தைகளை அல்லது நம்முடைய குடும்பத்தில் நடந்த ஆவிக்குரிய நன்மைகளை சொல்லி நன்றி சொல்லி நாம் கடந்து போக இருக்கிறோம். பொதுவாக பாஸ்டர் சொன்னது போல ஊழியத்திற்கு மிக முக்கியம் ஒரு ஊழியத்திலே ஆசீர்வாதம், ஒரு ஊழியத்திலே வளர்ச்சி, ஒரு ஊழியத்திலே சாட்சிக்கு மிக முக்கியம் ஊழியக்காரும் ஊழியக்காரருடைய மனைவியும் தான். ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒருமனப்பட்டு எந்த அளவுக்கு அவங்க திட்டமிட்டு பிளான் பண்ணி ஜெபிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன செய்வாராம், கிருபை செய்வாராம். தேவன் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். சங்கீதக்காரனாகிய தாவீது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபதிலே இவனமாய் ஒரு வசனத்தை ஒரு வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அங்கே இருபதாம் வசனம் சொல்லுகிறது, என்மேல் அவர் பிரியமாய் இருந்தபடியினால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்பு வைத்தார். தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், என்மேல் அவர் பிரியமாய் இருந்தபடியினாலே. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தாவீதை குறித்து நமக்கு நல்லா தெரியும். என்மேல் அவர் பிரியமாய் இருந்தபடினாலே. ஆண்டவர் தாவீதின் மேலே பிரியமாய் இருந்தாராம். பல விதத்தில் நாம் இதை தியானித்து சொல்லலாம். ஆனால் நான் கடந்த நாட்களில் தாவீது மேலே கர்த்தர் அதிகமான பிரியம் கொண்டு அவனுக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் செய்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தாவீது இடத்துல ஒரு தவறை சுட்டி காட்டினா உடனே அதுக்கு சாக்கு போக்கு சொல்லாமல் அவர் என்ன செய்கிறார், நான் ஒருவருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். அப்போ தன்னுடைய பிழைகளை உணர்கிறவன் யார் என்று சொல்லுகிறது போல, மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கி ரட்சித்து கொள்ளும் உணர்வுள்ள இருதயத்தை தாரும் அப்படின்னு தாவீதுடைய ஜெபங்களும் அர்ப்பணிப்புகளும் அவருடைய விண்ணப்பங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆகையினால தான் தாவீது கர்த்தருக்கு பிரியமான ஒரு தேவ பிள்ளையாக இருந்தாராம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவனே. எல்லாத்தையும் இருதயத்துக்கு ஏற்றவனமாக நம்ம செய்திருவோம். ஆனால் நம்முடைய குற்றங்களை, நம்முடைய தவறுகளை நம்ம தவறு செய்துட்டோம்னா அதை அப்படியே ஒத்துக்கொள்ளுகிற ஒரு அனுபவம் ஊழியர்களுக்கு மிக அவசியம் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நிறைய பேர் நிறைய நாட்களில் நான் பார்த்துருக்கிறேன், நிறையா ஆட்களை நான் பார்த்துருக்கிறேன். அவங்க சொல்கிறதெல்லாம் என்னன்னா, என் பிரசங்கம் நல்லா இருக்கு, என் ஜெபம் நல்லா இருக்கு, என் சாட்சி நல்லா இருக்கு, என் சப அவங்கள பற்றி தான் அவங்கள பற்றி தான் மேன்மைப்படுத்தி கொண்டிருப்பார்களே ஒழிய, ஆனால் தங்களுடைய தவறுகளை உண்மையாய் ஒத்துக்கொள்ளுகிற இன்றைக்கு அநேக மக்கள் குறைவு என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால அவர் சொல்லுகிறாரு, எனக்கு ஒரு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. நமக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் வேணுமா? தவறுகளை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இருதயம் வேணுமா? ஒரு நாள் தாவீத சாத்தான் ஏவி விட்டானாமா. என்ன ஏவி விட்டாராம்? தேசத்தில் இருக்கிற ஜனங்களை தொகை பார்ப்பதற்கு ஏவி விட்டானா. யோவாப் சொல்றாராம், வேணாம், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, நம்ம பலப்படுத்தி இருக்கிறாரு. என்னைக்கு நம்ம தோல்வி அடைந்திருக்கிறோம், என்னைக்கு நம்ம பலவீனப்பட்டு நாம் என்னைக்கு நம்முடைய பலவீனத்திலே நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், தேவனாய் கர்த்தர் நம்மளை ஜனங்களையும் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது, ஆனா தாவீது அதை கேட்கல. அவன் துணிகரமா என்ன செய்தானா, ஜனங்களை தொகையிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா தீர்க்கதரிசி வந்து சொன்ன உடனே அவன் சொல்லுகிறான், கர்த்தருடைய கரத்திலே மகா என்ன செய்கிறான், கர்த்தருடைய கரத்திலே மகா இரக்கங்கள் இருக்கிறது. அவர் தயவுள்ளவர், அவர் மனதுருக்கம் உள்ளவர். இயற்கையில விழுந்தாலும் காலியாயிடுவோம், பஞ்சத்துல விழுந்தாலும் காலியாயிருவோம், கொள்ளை நோயில விழுந்தாலும் நம்ம என்ன செய்ய பிழைக்க முடியாது. ஆகையினாலே இந்த உலகத்தின் கிரிகளிலே எவைகளிலே நாம் சிக்கி கொண்டாலும் நாம் மீண்டு நாம் ஜெயம் பெற்றுக் கொள்வது மிக கடினம். ஆனா தாவீது சொல்றாரு, நான் கர்த்தருடைய பாதத்துல விழுகிறேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணேன், இந்த ஜனங்களை என்ன செய்ய வேண்டாம், தண்டிக்க வேண்டாம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவர் தாவீதின் மேல பிரியம் கொண்டதற்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, எப்போதும் தன் தவறுகளை அப்படியே அறிக்கை செய்து மனம் திரும்புகிற ஒரு அனுபவம் தாவீதுக்கு இருந்ததாம். ஊழியர்களுக்கு நமக்கு அப்படி ஒரு அனுபவம் வேணும். ஏன் அப்படின்னு சொன்னா, சபையில எத்தனையோ பாதிப்புகள், நம்மோடு கூடி நேசிக்கிற, நம்மோடு கூடி இணைந்து ஊழியம் செய்கிற, நம்மோடு கூடி இருக்கிற நண்பர்கள், சபை மக்கள் மூலியமாக அதிகமாக சில நேரத்தில் நாம் குற்றப்படுத்தப்படுவோம். நம்மளை நேசிக்காத அளவுக்கு அநேக பாதிப்புக்குள்ளாக, துன்பத்திற்குள்ளாக நம்மளை கொண்டு போவாங்க. மன்னிக்க முடியாத சில சூழ்நிலைகளெல்லாம், நேசிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகள் எல்லாம் வரும். ஆனால் எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் மன்னித்து மறந்து நேசித்து, நாம் என்ன செய்யணுமா, ஜனங்களை நேசித்து நாம் ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் இந்த தாவீதின் மேலே பிரியமாய் இருந்து அவனை விசாலத்தில் கொண்டு வந்து விட்டாராம். எதிலெல்லாம் தப்பு வைக்கணுமோ அதிலெல்லாம் தப்பி வைத்தாராம். யார் மேலே கர்த்தருடைய கரம், யாரை பரிசுத்தாவியானவர் அபிஷேகித்து நடத்துகிறாரோ, யாரெல்லாம் பரிசுத்தாவினுடைய ஆளுகைக்கும் தேவனுடைய வசனத்துக்கும் தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனுடைய அந்த எதிர்பார்ப்புக்கு யாரெல்லாம் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதித்து அபிஷேகித்து அவருடைய ஊழியத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறாராம். அல்லேலூயா. எஸ்ராவை பாருங்க, அவர் சொல்லுகிறாரு, கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்தது, அங்கே நெகேமியாவை பாருங்க, கர்த்தருடைய கரம் என் மேலே இருந்தது. எசேக்கியா எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பாருங்க, அவர் சொல்லுகிறார் கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்தது. ஆகையினால நமக்கு யாருடைய கரம் நம்ம மேலே இருக்கோ இல்லையோ, யார் நமக்கு உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, யாரை நாம் சார்ந்து வாழ்கிறோமோ இல்லையோ, கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு, ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட இருதயத்தோடு நம்முடைய தவறுகளை உணர்ந்து நாம் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டு தேவ சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? அவருடைய கரத்தை வைத்து நம்மளை அபிஷேகித்து விசாலமான இடத்திலே கொண்டு போய் விடுகிறாராம். எவைகளிலே தப்புவிக்க வேண்டுமோ அவைகளிலே கர்த்தர் தப்புவிக்கிறாராம். தேவன் தப்புவித்து நடத்த வல்லமை உள்ளவர். விசாலமான இடத்திலே கொண்டு போய் நம்மை உயர்த்தி கன்மலையின் மேல் வைத்து அழகு பார்க்கிற தேவன். ஆகையினால தேவனாய் கர்த்தர் நம்மை அப்படி விசாலமான ஊழியத்தை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.